நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக வானிலை ஆய்வு மையமும் அவர்களுடைய அதிகாரபூர்வமான அறிக்கையை இன்று வெளியிட்டு விட்டாங்க. இன்றைக்கு தேதி 30/5/2024, அதாவது மே மாதம் 30ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை 4:30 மணி ஆகிறது. தற்பொழுது நிலவி வரக்கூடிய வானிலை அமைப்பை பொறுத்தவரையில மேற்கு திசை காற்றினுடைய வீரியத்தன்மையானது சற்று அதிகரித்து காணப்படுகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல சில இடங்கள்ல கனத்த மழை எல்லாம் பதிவாகல. அதாவது 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட கடந்த 24 மணி நேரத்தில் சில பகுதிகளில் பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் எதுவுமே கிடைக்க வரல. மேற்கு திசை காற்று தீவிரமடைந்திருக்கிறது. கேரளாவில் சில இடங்களில் கனமழையானது பதிவாகி இருக்கிறது. ஆனால் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெரிய அளவுல கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகல. அதற்கு முந்தைய தினமும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மேசிவான ரெயின்ஃபாலை நம்மளால பார்க்க முடியல. அதனால பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழையானது மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் 1ஆம் தேதி வாக்கில் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் உட்பகுதிகளிலும் குறிப்பாக வட உள் மாவட்ட பகுதிகளில், திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டங்களில், கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்களில், பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், வேலூர் மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து திருச்சி மாதிரியான உட்பகுதிகளில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளில், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், சேலம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சேலத்தில் மழை பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி சில நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ஜூன் மாதம் முதல் வாரத்தில் மேற்கு உள் மாவட்டங்களிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழையானது நண்பகலுக்கு பிறகு பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகலாம். அப்புறம் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் தற்பொழுது வெப்ப அலையானது நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், ராணிப்பேட்டை மாவட்டத்தில், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாதிரியான மாவட்டங்களில் எல்லாம் வெப்ப அலையானது நிலவி கொண்டிருக்கிறது. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இந்த வெப்ப அலையானது தணிவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. வெப்பநிலையானது படிப்படியாக குறைய தொடங்கும். அதாவது பகல் நேரத்தில் பதிவாகக்கூடிய அதிகபட்ச வெப்பநிலையானது படிப்படியாக குறைய தொடங்கும். அது மட்டுமல்லாது 3ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் வெப்ப அலையானது தமிழகத்திலிருந்து விலகுகிறது. அதாவது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களிலிருந்து வெப்ப அலையானது விலக இருக்கிறது. அதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்றேன். அப்புறம் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்தில் நான் பதிவு பண்ணியிருந்தேன். மேலோட்டமாக தான் சில தகவல்களை அதில் பகிர்ந்திருந்தேன். அதில் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கேள்விகளை முன்வைங்க, நான் காணொலிகளில் மற்றும் குரல் பதிவுகளில் விளக்கங்கள் வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சில நண்பர்கள் சில வகையான கேள்விகளை முன்வைத்திருந்தீங்க. அதில் ஒரு சில கேள்விகளுக்கு மட்டும் இந்த காணொலியில் நான் பதில் வழங்க போறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா கடலோர பகுதிகளில், அதாவது அதிராம்பட்டினம் மாதிரியான பகுதிகளில் மிகவும் புழுக்கமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நண்பர் ஒருவர் வந்து தெரிவித்திருந்தார் கமெண்ட் செக்ஷன்ல. அது மட்டும் அல்லாது இப்போ காரைக்காலில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் ஒருவர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னார்னாக்கா, கடற்கரையில் இருக்கும் பொழுது மாலை மற்றும் இரவு நேரங்களில் கொசுலாம் வந்து கடிக்குது, காற்றே இல்லாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நான் ஏறி நிற்கும் போது காற்று வந்து நல்லா தான் அடிச்சது, காரைக்கால் நகர பகுதிகளில் நான் சொல்கிறேன். ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா கடல் காற்றின் வருகையினால தான் இந்த மாதிரியான அந்த ஈரப்பதத்தின் அளவானது ரொம்ப அதிகமாக இருக்கிறது கடலோர பகுதிகளில் சில இடங்களில். இப்போ இந்த நிலை வந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மாறதான் போகுது. 3ஆம் தேதி வாக்குலலாம் பார்த்தீங்கன்னாக்கா காரைக்காலில் இந்த கண்டிஷன்ஸ் வந்து நிச்சயமாக வந்து சேஞ்ச் ஆகிடும். அதிராம்பட்டினத்துக்கு நான் இந்த விஷயத்தை தான் சொல்கிறேன். அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதத்தில் இந்த நிலை வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ தென் கடலோர மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஸ்அட்வான்டேஜ்ங்கிறதுல இதையும் நம்ம வந்து சேர்க்கலாம். காற்று பார்த்தீங்கன்னாக்கா மன்னார் வளைகுடால இருந்து அப்படியே உள்ள வந்து வேகமாக அந்த கடலோர பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவோம். ஸோ இது வந்து ஒரு டிராபேக் தான். சில நேரங்களில் ரொம்ப புழுக்கமான சூழல்கள் வந்து இருக்கும். காரைக்கால் மாதிரி இந்த டெல்டாவில் இருக்கக்கூடிய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அந்த கடல் காற்றின் வருகை ரொம்ப அதிகமாக இருப்பதனால மாலை நேரத்தில் அந்த மாதிரியான ஒரு சூழல் கடற்கரையில் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் இந்த நிலை வந்து நிச்சயமாக மாறிடும். ஜூன் மாதம் முதல் வாரத்திலேயே இந்த நிலையானது மாறிவிடும். அப்புறம் ஒரு நண்பர் கமெண்ட் செக்ஷன்ல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு செய்திருந்ததை நான் வந்து பார்த்திருந்தேன். Windy மாதிரியான ஆப், அது மாதிரி ரைன் அலாரம் மாதிரியான ஆப்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் பயன்படுத்துபவர்களுக்கு வானிலை தொடர்பான அந்த அமைப்புகள் தொடர்பாக தெளிவாக தெரிய வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ நம்ம என்ன பார்க்கிறோம்னாக்கா Windy நம்ம யூஸ் பண்ணலாம், அதில் இருக்கக்கூடிய எந்த வெதர் மாடல்ஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், அதில் காட்டுற அத்தனை விஷயமும் வந்து நடக்க போகிறது கிடையாது. அதில் என்ன எரர் இருக்கு, ஏன் அப்படி வெதர் மாடல்ஸ் காட்டுது, ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதை எப்படி டீகோட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு வானிலை தொடர்பான இன்ஃபர்மேஷன்ஸை வழங்கக்கூடிய ஒரு பக்கத்துக்கு ஏன் நிறைய நண்பர்கள் வந்து வராங்கனாக்கா, ஆக்சுவலாக அவங்க வெதர் மாடல்ஸ் எல்லாம் பயன்படுத்தி அந்த வெதர் மாடல்ஸ்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மை இல்லாத காரணத்தினால தான் அவங்க வந்து வராங்க. ஆனால் அதில் எது சரி எது தவறு என்பதை எப்படி பிரித்து பார்க்க முடியும் அப்படிங்கிற அந்த காரணத்தினால தான் அவங்க வந்து இந்த மாதிரியான வெதர் பக்கங்களுக்கு வந்து அவர்கள் தகவல்களை மிக எளிமையாக தெரிந்து கொண்டு செல்றாங்க. அது மட்டுமல்லாது சில பேருக்கு அந்த வெதர் மாடல்ஸை டெய்லி உட்காந்து பார்க்கறதுக்கெல்லாம் நேரம் வந்து கிடையாது. அந்த வெதர் மாடல்ஸே பார்த்தீங்கன்னா எல்லா வெதர் மாடல்ஸும் ஒரே மாதிரியான கணிப்புகளை வெளிப்படுத்துறது கிடையாது. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னாக்கா தனித்தனியாக வந்து ஏதாவது ஒரு கணிப்பை வந்து காட்டி கொண்டு தான் இருக்கும். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டியிருக்கும். சில வெதர் மாடல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இலங்கைக்கு பக்கத்தில் சர்க்குலேஷன் உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி கூட தான் காட்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். ஸோ அந்த எரரை டீகோட் பண்ணி உண்மையிலேயே நடக்க வாய்ப்புகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எது அப்படிங்கிறத ஒரு 80% துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்மளாம் வந்து செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி அந்த ஒரு ப்ரெடிக்ஷனை அவங்க பார்க்கறதுக்காகவும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் நம்முடைய பக்கங்களுக்கு வந்து வருகை வந்து தராங்க. அப்புறம் இந்த ரேடார் படங்களினுடைய கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் பருவமழை காலகட்டத்தில் ரேடார் படங்களை பார்த்து அப்படியே நம்மளால வந்து இதான் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால அக்யூரேட்டா சொல்லவே முடியாது. ஏன்னா பருவமழை காலத்தில் அந்த மழை மேகங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதுவும் குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நம்ம கடலோரங்களிலேயே இருக்கக்கூடிய அந்த மழை பெய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரேடார் படத்தை யூஸ் பண்ணி மட்டும் நம்மளால வந்து ட்ராக் பண்ண முடியாது. அதுக்கும் நிறைய நம்ம வந்து பின்னாடி வந்து ஒர்க் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கும். அதே போல தான் இப்பொழுது தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் ரேடார் இமேஜஸ்ல கேரளாவில் ஒரு ஸ்டாம் ஒன்று காட்டுது அப்படிங்கும்பொழுது அந்த இடத்துல மட்டும்தான் மழை பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அதுல எந்த நேரத்தில் அதை நம்ம வந்து எடுத்துக்கணும், அதுல எந்த அளவிற்கு உண்மை இருக்கும், அதுல எந்தெந்த விஷயங்களை நம்ம வந்து பெருசா எடுத்துக்க தேவையில்லை அப்படிங்கிறத தான் நம்ம வந்து டீகோட் பண்ண தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான வெதர் மாடல்ஸை யூஸ் பண்றது ஒரு தவறான விஷயமே கிடையாது. அனைத்து வானிலை சார்ந்த கணிப்புகளை வெளியிடக்கூடிய நிறுவனங்களும் அரசு சார்ந்த நிறுவனங்களும் சரி, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வெதர் மாடல்ஸ் வச்சுட்டு அதை பார்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல இருக்கிறத அப்படியே சொல்றதுங்கிறது அதை விட பெரிய ஒரு தவறான ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்க்கிறேன். அதுல இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை டீகோட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். நம்மளுடைய அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல, நம்முடைய அந்த பகுதிக்கு தகுந்தாற் போல அந்த விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம டீகோட் பண்ணணும். ஸோ அதுதான் இங்க வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான் தோழர்களே, இந்த இரண்டு கேள்விகளுக்கு மட்டும் நான் இங்க பதில் வந்து வழங்கியிருக்கேன். குரல் பதிவாக நான் வந்து பதிவு பண்ணும்பொழுது உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் நான் வந்து பதில் வழங்குறேன். அடுத்த குரல் பதிவில் பதில் வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அப்புறம் கடந்த 24 மணி நேர முழுமையான மழை அளவுகள் பட்டியலை நமது யூடியூப் தளத்தில் ஒரு விரிவான காணொலியாக நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு குரல் பதிவாக நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை இருந்தால் நீங்க அந்த யூடியூப் தளத்தில் போய் அந்த காணொலியை, அந்த குரல் பதிவை கேட்டு மழை அளவுகள் பட்டியலை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். அவ்வளவுதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்க இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்றேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.